அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம தலைவர் முத்து என்ன பண்ணுறாங்க, போயிட்டு காரை நிப்பாட்டிட்டு இளநீ குடிக்கணும் அப்படின்னு போகிறாங்க. அண்ணே வாங்க வாங்க அப்படிங்கல, ம் வணக்கம் வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இளநீ கொடுங்க அப்படிங்கிறாங்க. ம் எங்க அப்பா எங்க? அப்பா அப்போ தான் வீட்டுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்களா. உடனே நீ என்னப்பா நீ இங்கே நின்றுட்டு இருக்க அப்படிங்கல. இல்லைண்ணே இன்னைக்கு எனக்கு லீவு அதனால தான் அப்படிங்கிறாங்க. சரிப்பா சரிப்பா அப்படின்னு வாங்கி குடிக்க, அதுக்கப்புறம் இன்னொன்று கேட்குறாங்களா. ம் பரவாயில்ல இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டுங்களா அவங்க அப்பா வந்துடுறாரு. அதுக்கப்புறம் அந்த பையன், அப்பா நான் வரேன்ப்பா எனக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. தம்பி உங்களோட தயவுல தான் என் என் புள்ள இந்த மாதிரி காலேஜ்லாம் படிச்சுட்டு இருக்கான். ம் ஐயோ அண்ணே பரவாயில்லண்ணே விடுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இளநீ குடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு இளநீ குடிக்க ம் பார்க்குறாங்க. எப்போவுமே நீங்கள் ரெண்டு தான் குடிக்கிறீங்க அப்படின்னு சொல்ல உடனே முத்து இருந்துட்டு, அப்புறம் என்னண்ணே நான் தான் நூறுரூபா கொடுக்குறேன், நாற்பது ரூபாய் இளநீ பாதி மீதி காசு நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறீங்களே, இன்னொரு இளநீ குடிச்சுக்கோங்க, வேணும்னா அந்த இருபது ரூபா வச்சுக்கிறேன்னு சொல்கிறீங்க, அதனால உங்களுக்காக காசு வியாபாரம் பெருகணும் அப்படிங்கிறக்காண்டி ரெண்டு இளநியாக சாப்பிட்றேன் போதுமா அப்படின்னு முத்து சொல்ல, இந்த காலத்தில் உங்களை மாதிரிலாம் ஒரு பிள்ளைய பார்க்குறது அபூர்வம் தம்பி அப்படின்னு சொல்ல, அண்ணே உங்களை விடவா இவ்வளோ கஷ்டப்பட்டு இளநீ வித்துட்டு இருக்கீங்க, ம் கிடைச்ச மட்டும் லாபம் தான் எல்லாம் நினைப்பாங்க ஒரு சிலர், ஆனால் அப்போ கூட இன்னொரு இளநீ சாப்பிடுங்க வேணும்னா வியாபாரமாக இருக்கட்டும்னு என்னை சாப்பிட வைக்கிறீங்கல்ல அன் தம்பி அப்படிங்கிறாங்க. பரவாயில்லண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இளநியை வாங்கிக்கிட்டு அங்கிட்டு போய் நின்று குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக அருண் வரான். வந்த கையோட என்னது ம் இவனை எப்படியாவது சிக்க வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு, இளநிக்காரரே எனக்கு இளநீ கொடுங்க அப்படின்னு சொல்லி இளநீ வாங்க. அதுக்கப்புறம் இந்தாருங்க இங்கே வாங்க, உங்கள்கிட்ட ஒரு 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 நல்லது உங்களுக்காண்டி ஒன்று சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, என்ன சார் அப்படின்னு, அதுவும் அதிகாரிங்க என்ன சார் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்ல, உடனே ஒரு ஐநூறு தாள் ஒரு அஞ்சாறு தாள் எடுத்து கொடுக்க, எதுக்கு சார் இது அப்படின்னு கேட்க, வச்சுக்கையா வச்சுக்க வச்சுக்கோ டிப்ஸு, ஆனானப்பட்ட முத்து கொடுத்ததே வேணான்ட்டாரு, இவர் கொடுத்த வாங்குவார், எதுக்கு சார் இதை கொடுக்குறீங்க? ஆ அந்த இளநீ குடிச்சிட்டு இருக்கானே அவன் வந்தா என்னையா காசு கொடுத்துருக்குற, கிழிஞ்சு போயிருக்கு, நீ காசும் கொடுக்கல வைக்கல அப்படின்னு ஏதாவது சொல்லி அவன் மேலே பழி போடணும் அப்படின்னு சொல்ல, பழி போட்டா ம் கள்ள நோட்டு கொடுத்தான்னு சொல்லி அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறேன், அவர் நல்ல நோட்டு தானே கொடுத்தாரு அப்படின்னு சொல்ல, யோ உனக்கு இந்த காசு வேணுமா வேணாமா, இன்னும் உனக்கு பத்தாயிரம் கூட தர்றேன், அவன் கள்ள நோட்டு கொடுத்தான்னு இந்தா இந்த தாளை கொடுத்து அவன் தான் கொடுத்தான்னு சொல்லு, நான் அதுக்குள்ளே ஆளுகளோட வந்துடுறேன், அப் ஆளுகளோட வரட்டியும் பரவாயில்ல நான் வந்து பிடிச்சிட்றேன் அப்படின்னு சொல்ல, அப்படி பார்க்குறாங்க. அப்படிங்களா சார்? ஆமாம் அப்படிங்களா, சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக முத்து குடிச்சிட்டு வராங்க. ம் அப்புறம் அண்ணே நான் கிளம்பட்டுமா அப்படிங்கிற, யோ குடியா குடியா அப்படிங்கல, தம்பி அப்படிங்கல அருணையும் பார்க்குறாரு முத்து. அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த கள்ள நோட்டை கொடுத்து முத்து கையில் கொடுக்க போகிறாங்க. அண்ணே தம்பி இந்தாங்க அப்படிங்கல, எதுக்கு ஐநூறுரூவா தாள் எனக்கு அப்படிங்கல, இது கள்ள நோட்டு அப்படிங்கிறாங்க. முத்து பார்க்குறாங்க, கையில் வாங்க போல, ஆ தம்பி வாங்கிறாதப்பா, இதை வாங்கினா நீ கெட்ட பிள்ளைன்னு ஆயிடுவ அப்படிங்கிற அருண். ஏ என்ன அப்படிங்கல, அட மூடு சார், என்னமோ காக்கி சட்டை போட்டிருக்க போலீஸ்காரங்கிறக்காண்டி மரியாதை கொடுத்து பேசிகிட்டு இருக்கேன், என்ன நினச்சிட்டு இருக்க அப்படிங்கல. ஆஹா மண்ணக்கவ வச்சுட்டானே, ம் வேணான்னு சொன்னால் காசை திருப்பி கொடுத்துருக்கலாம்ல, இப்போ என்ன முத்து முன்னாடி நம்மளை போட்டு போட்டு வாங்குறானே அப்படின்ட்டு, ஐயோ என்னையா அப்படிங்கல, இரு சார் அப்படி முத்து பார்க்குறாங்க. என்னண்ணே அப்படிங்கல, இந்த ஆள் என்ன பண்ணான்னு தெரியுமா, இங்கே பாரு முத்து, நீங்கள் கிளம்புங்க, நான் போகிறேன். சார் நெல்லு சார், நீங்கள் த அதிகாரிங்க தப்பு பண்ணால் அது வெளியில் வரக்கூடாதா, நான் சொல்லியே தீருவேன் அப்படிங்கிற ஆளுங்கெல்லாம் வர்றாங்க. அப்படியே ஆளுகளை பார்த்தோன்னா அருணுக்கு தூக்கி வாரி போடுது. இல்லை சார், இல்லையா நான் கிளம்புறேன் அப்படிங்கிற, நெல்லு சார் அப்படின்னு கையை பிடிச்சி இழுக்க, யோ போலீஸ்காரர் என்ன பிடிப்பியா அப்படின்னு கேட்க முத்துக்கு தெரிஞ்சு போகுது, புரிஞ்சிருது இவர் ஏதோ நம்மளை பற்றி ஏதோ போட்டு கொடுத்துருக்காருன்ட்டு, நீங்கள் சொல்லுங்கண்ணே அப்படின்னு கேட்க அப்போ இங்கே அருண் சொன்னதை பூராத்தையும் சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க, ஏன் அருண் உனக்கு நான் அப்படி என்ன பண்ணேன், இந்த அளவுக்கு என்னை வந்து பழி வாங்கன்னு நினைக்கிற அப்படிங்கல அப்படியே முறைச்சு பார்த்துக்கிட்டு நிற்க, ம் என்னையா பார்த்துட்டு இருக்க, அப்போ ஏன் உன் காசை வாங்கினேன்னு பார்க்குறியா, உனக்கு பாடம் புகத்தணும் தான், எப்படிரா அது எப்படிரா, அந்த புள்ள யார் தெரியுமா, இந்த கடையை வச்சு கொடுத்தது அவர் தான்டா ஹெல்ப் பண்ணது, எனக்கு எப்பப்பெல்லாம் பண கஷ்டம் வருமோ எனக்கு உதவி பண்ணியிருக்காருடா, அதை விட என் புள்ள படிக்கிறான் பாரு காலேஜ், அதுக்கே இந்த தங்கம் தம்பி தான்டா எனக்கு பண்ணியிருக்கு, அவர்கிட்டயே நீ வந்து தப்பான காசு இருக்குன்னு சொல்லி என்னடா நீ எப்படிடா அப்படின்னு கேட்கல, ச்சே என்னது சுத்தி முத்தில எல்லா பக்கட்டும் நல்ல பேர் எடுத்து வச்சிருக்கேன், எல்லாருக்கும் நல்லவனா தெரியறான், ஆனா எனக்கு மட்டும் ஏன் இப்படி கெட்டவனா தெரியறான், ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ம் சாரி அப்படின்ட்டு கிளம்ப போயில, என்ன சாரி பூரி என்னையா நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நீ இந்த தம்பிக்கிட்ட மன்னிப்பு கேளு அப்படிங்கிற, இவன்கிட்டயா ம் அதெல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு கிளம்பையில, அண்ணே விடுங்கண்ணே, சாரிங்கிறது வார்த்தையில வர்றதில்ல, மனசுல இருந்து வரணும், அந்த வார்த்தை எனக்கு தேவையில்லை சார், நீங்க போங்க சார், எனக்கு கடவுள் இருக்கான், என்னோட நல்ல குணம் என்னை காப்பாத்தும் அப்படின்னு சொன்னோன்னே ச்சே அப்படின்ட்டு போறான். போனதுக்கப்புறம் அந்த இளநிக்காரனே, யார் இவரு, யாருப்பா தம்பி அப்படின்னு கேட்கல, இவனா என் பொண்டாட்டியோட தங்கச்சி புருஷன். ஓ சகல விச சகலையா அப்படின்னு கேட்க, என்ன பண்றது, அவனுக்கு எனக்கு ஆரம்பத்துலேருந்தே முட்டிக்கிருச்சு, சரி சொந்தமாயிட்டான் போனா போதுன்னு நம்ம நல்லபடியா விடுவோம், இவனோட கெட்ட குணத்தெல்லாம் விட்டு தள்ளுவோம் அப்படின்னு பார்த்தா அவன் விடாத கருப்பு மாதிரி என்னை துரத்திக்கிட்டே இருக்கான். என்ன உங்க வீட்டுல உங்களுக்கு அதிக மதிப்பு இருக்குமோ தம்பி? ம் இருக்கும் இருக்கும், இந்த மாதிரி தங்கமுள்ள குணத்தை யாருதான் மதிக்காம போவாங்க, அதுதான் அந்த பயலுக்கு பிடிக்கல, நான் என்னன்னே பண்றது, நானும் எவ்வளவோ ஒதுங்கி பார்க்குறேன், ஆனாலும் வேலை மெனக்கட்டு மெனக்கட்டு வாலின்றே வந்து என்னை வந்து வெறுப்பேத்துறத குறியா இருக்கான், என்ன பண்ணுதுன்னே புரியலை அப்படிங்கிறாங்க. விடுங்க தம்பி, உங்க நல்ல மனசு, நீங்க எப்பவும் நல்லா இருப்பீங்க தம்பி, எல்லாம் உங்களை மாதிரி உள்ள ஆசீர்வாதம் தான் அப்படிங்கிறாங்க. அங்கிருந்து கிளம்பி போறாரா, அப்படியே அருண் அங்கே தள்ளி நின்று முறைச்சு பார்க்குறான். ஐயோ அப்படின்னு தலையில அடிச்சுட்டு முத்து போறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி சத்யா தம்பி இருக்காங்க, சத்யா தம்பி இருக்கார் இல்லையா, இது சீதா புருஷன் இங்கிட்டு அங்கிட்டு சத்யா தம்பி நல்ல பிஸ்னஸ் மேன். ஆஹா வத்தி குச்சி மாதிரி ஏனோ தானோன்னு இருந்தேன், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா படிப்பு முடிஞ்சு வேலைக்கு போறாராம், பைக்கில் போறதுன்னா இவருக்கு இணையா ஒரு ஹீரோயின் வேற, அதுவும் பணக்கார பொண்ணு. அப்படியே ரெண்டு பேரும் ஜாலியாக போறாங்களா. ஜாலியாக எங்க அந்த பொண்ணுக்கு மனசுக்குள்ள சத்யா வந்துட்டாருங்க. ஆனால் அவருக்கு சத்யாவுக்கு அந்த நினப்பு இல்லை, தங்கச்சி வேற ஊட்டி விட்டுருச்சு, அதாவது சீதா சீதா அக்கா அவங்க மூட்டி விட்டாங்களா. அதனால என்ன பண்றாங்க, கொஞ்சம் கொஞ்சம் தள்ளியே போக, அவங்க தள்ளி போறதுனால அந்த பொண்ணுக்கு மேற்கொண்டு மேற்கொண்டு விருப்பம் வருது.
ம் சத்யா ஏன் இப்படி தள்ளி தள்ளி போறீங்க, வாங்க இங்கே வந்து நில்லுவாங்க, ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு போகலாம், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சாப்பிட்றாங்களா. வேற வழியே இல்லை, வேண்டாம் வெறுப்பா ஓனரோட பொண்ணாச்சே அப்படின்னு குடிக்க கரெக்டாக. அடுத்து பார்த்தீங்கன்னா இதை வந்து சிந்தாமணியோட அடியாட்கள் பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு அக்கா ஒரு அபத்தமான செய்தி அப்படிங்கிற, என்னடா அக்கா சீக்கிரம் வாக்கா அப்படிங்கிற, என்ன நம்ம பாப்பா யாரு கூட பேசிட்டு இருக்கு, டேய் பேசினா இதுல என்னடா இருக்கு, அக்கா பேசுறது வேறக்கா, ஐஸ்கிரீம் சாப்பிட்டு பேசிட்டு இருக்கு, என்னடா சொல்ற, ஆமா அப்ப அன்னைக்கு பார்த்தவனா இருக்குமோ, யாருன்னு தெரியல, முதுகு மட்டும் தாக்கா தெரியுது அப்படிங்கிறாங்க. அப்படி பாக்குறாங்களா, சரி இருறா நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இங்கதான் நிக்கிறேன் அப்படின்னு அலறி அடிச்சு ஓடி வருதுங்க. இதுங்க நல்லா சிரிச்சு சிரிச்சு பேச அப்படியே தூரத்துல இருந்து பாக்குது. கரெக்டா இவன் இவனா, ஐயோ யாரை எதிரி நினைச்சிட்டு இருக்கோமோ அவனோட தம்பியா, இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த மீனா தம்பியவா என் பொண்ணு லவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை லவ் பண்ணுறாளா இல்லையான்னு தெரியாமல் நம்ம எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க போ போனை பண்ணி எடுத்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி எங்கேடி இருக்கிற இங்கே வா அப்படின்னு கூப்பிட்றாங்களா. இல்லைம்மா வேலை விஷயமா வந்திருக்கேன், எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு அங்கனுக்குள்ளே பக்கத்தில் இருக்க ஒரு இடத்த சொல்லி அங்கே வர சொல்லிடுறாங்க. இந்த பிள்ளையும் அங்கே வந்துடுது. போன கையோட என்னம்மா ஏன் என்ன வர சொன்ன அப்படின்னு கேட்க, எங்கடி வந்த, ஆ வசூலிக்க வந்தோம், அவங்க வீட்டில் ரொம்ப நாளாக இல்லையா அதனால வந்தோம், அவங்க வீட்டில் ரொம்ப நாளாக வரவு இல்லைன்னா நீ எதுக்குடி வரணும் அப்படின்னு கேட்க, அதுவும் அந்த பையலோட ஏண்டி வந்த, ஏம்மா அவனுக்கு என்னம்மா, அவனுக்கு என்னவா, அவங்க சாதாரண இந்த குடும்பண்டி அப்படின்னு சொல்லல. இங்கே பாருமா யாரையுமே சாதாரணம் சொல்லாத, இன்னைக்கு நம்மளோட ஃபைனான்ஸ் கம்பெனி ஓஹோன்னு இருக்குன்னா அதுக்கு அவர் தான் காரணம். என்னடி அவர் செவரு, இங்கே பாரு அவன்லாம் சும்மா மட்டமான லோ கிளாஸ்டி, பரவாயில்லம்மா இருக்கட்டும், இதுல என்ன இருக்கு, நீ சொல்றத பார்த்தா நான் என்னமோ அவனை லவ் பண்றேன்னு பயந்துட்டு பேசுறியா, ஆமாடி அதுக்கு தான் பயப்படுறேன், அப்பா எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, நீயே ஐடியா கொடுத்துட்ட, இனிமே நான் விரும்பிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு எஞ்சி போக அப்படியே செம்ம காண்டாகுது. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு ஆட்கள்கிட்ட சொல்லியிருந்துங்க. அவங்க எள்ளுன்னா என்ன நினைப்பாங்களா, சத்யா எங்கே போறான்னு பின்னாடியே ஃபாலோ பண்ணுறாங்க. அங்கே எங்கேன்னு போயிட்டு கரெக்டாக ஆள் இல்லாத ஆள் இல்லாத இடமா பார்த்து அடிச்சு தூக்கிடுறாங்க. பார்த்தா சத்யாவுக்கு கொஞ்சம் இதாயிருதுங்க, ஆஸ்பத்திரியில் சேர்த்துறாங்க. இந்த விஷயம் கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு ஓடுது. கரெக்டாக இது நம்ம அம்மா தான் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு சத்யா சத்யான்னு அழுது கட்டி பிடிச்சி I love you Sathya, போச்சு முடிஞ்சிச்சா சோலி முடிஞ்சிச்சு. சிந்தாமணி அவசரப்பட்ட பொண்ணு போய் இவருக்கு காயத்தோட காதலும் சேர்ந்துருக்குங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க.
உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.